அரோகரா.
மாளிகைப்பாறை கருப்பசாமி வயல்வாகனத்தில் இருந்த முருகா விநாயகப் பெருமானே வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் தெருவுகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு ராம்நாட்டு பகுதி. மைக் அங்கே தள்ளிங்க, மைக் அங்கே தள்ளி.
ராம்நாட்டு பகுதி,
இங்கே கோயிலை சேர்ந்தவங்க யார் இருக்கா?
ராம்நாட்டு பகுதி. இதை ஒழுங்கா வைப்பா.
அந்த வாசலில் ஒருத்தனு, அங்கே அங்கே ரெண்டு ஒன்றுங்க. முதல் உத்தரவு ராம்நாட்டு பகுதி. கணவன் மனைவி குழந்தை யாரெல்லாம் வந்திருக்காப்பா? பூமாலை போடாதவங்க வராதிங்க. பூமாலை கனி கொடுக்காதவர்கள் வராதீர்கள்.
மாலைக்கனி கொடுக்காதவங்க வெயிட் பண்ணுங்க.
3 முறை கால் சொல்ற முதல் உத்தரவு.
அமைதியா இருங்க.
பாசமாபற்றறுத்து பாரிக்கும் மாரியனே. அக்கா உன்னைத்தானே கூப்பிட்டுருக்காரு, என்னைய அக்கா கூப்பிட்டாருன்னு அவன் நினைக்கான். அப்படித்தானடா? ஆ பாத்தியா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 தலைமுறைகளுக்கு உடன்பட்ட கன்னி தேவதை உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கு. நீண்ட காலங்களாக அறிகுறி காட்டி கொண்டிருந்த தெய்வம் இப்பொழுது உன்னுடைய மேனியிலே இறங்கி ஒரு பக்கம் ஆ அப்படின்னு ஒரு ஆவேசத்தையும் உடம்புல ஒரு பெரிய மெய்சிலிர்ப்பு ஒரு கனத்தையும் கொடுத்து சில சமயத்தில் உன்னை ஆட்டுது. கால் வந்துட்டு வா. அந்த தெய்வம் எனக்கு உடம்புல இருக்கிறது நல்லதா அல்லது அதை தனியாக வைக்கிறது நல்லதான்னு நான் முடிவெடுக்கணும். உங்களுக்கு அந்த சிந்தனையே வரலை. அது என்னவெல்லாம் செய்யும்? ஒரு உரைக்குள் 2 கத்திகளை வைத்தது போல நம்முடைய மனம் தனிப்பட்ட மனமாக இருக்கும் பொழுது இன்னொரு ஆத்மாவினுடைய அதிர்வு சக்தியோ ஜீவகாந்த சக்தியோ நம்முடைய உடலை தொட்டுவிட்டால் ஒரு உடம்புக்குள்ளே 2 ஆத்ம சக்தி இருந்து இயக்குவதை போல நம்மளை அதிவேகமாக வைக்கும். எப்படி ஒரு குழந்தை ஜனனமான பிறகு ஒரு தாய்க்கு 5 மாதத்துக்கு பிறகு ப்ரெஷர் பாயிண்ட் கூடுது. எங்கேருந்து கூடுச்சு?
உள்ளே இருக்கக்கூடிய குழந்தையினுடைய அதிர்வும் கருவினுடைய அதிர்வும் இவனுடைய அதிர்வுகளும் சேருகிற பொழுது ப்ரெஷர் பாயிண்ட் கூடுது. அதனால தான் தலை சுத்து, ஆயாசம், படபடப்பு, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அது வயிற்றுக்குள்ளே ஏற்படுவது. ஆனால் இந்த தேவதைகளுடைய சில ஆற்றல், ஜீவகாந்த ஆற்றல் இந்த உடலில் இருக்கும் பொழுது உடம்புல ஒரு வலி, நோய் இருப்பது போன்ற ஒரு சோர்வு, தன்மனம் இல்லாமல் வித்தியாசமான மனோநிலைகளை கொடுப்பது, ஹார்ட் பீட் தன்மையை ஸ்பீடாக அடிக்க வைப்பது, அந்த அழுத்தம் இருக்கும் பொழுது வலி வேதனைகளை கொடுப்பது, இவைகளெல்லாம் அதிலே இருக்கும். அதனால் அந்த தேவதை சக்தியை தனிப்பட்ட ஒரு பீடமாக ஆக்கி உடலை விட்டு பிரித்து வணங்குவதே மிகவும் மெய்யானது. கால் ஒன்றெல்லாம் 3.75 ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமாக நிறைய மனவேதனைகளும் போட்டி பொறாமைகளும் அடைந்து நிறைய நஷ்டத்தை அடைந்தீர்கள். ஆனால் இப்போ ஒரு கடையில் இருக்கக்கூடிய பொருளை எடுப்பதற்கு 6 மாத காலம் ஆகும். 4.5 மாதத்தில் சம்மந்தப்பட்டவனை உன்னை பேச்சுவார்த்தைக்கு வச்சு அதை சம்மதிக்க வச்சு உனக்கு நான் அந்த இடத்தை பெற்று தந்திருக்கிறேன். அதற்கு பின்பு சென்னையில் புதுமையான ஒரு தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். உன் இடத்துல, உங்கள் தாத்தா வீட்டு இடத்துல 3 பேர் பங்குக்குறியில் 2 பேர்கள் வேறுபட்டு இருக்கிறாங்க. அந்த 2 பேர்களில் ஒருத்தன் வித்தியாசமான ஒரு மனோநிலைகளை பெற்று உங்களுக்கெல்லாம் கேடு செய்யணும்னு சொல்லி மந்திரவாதிகளை பார்த்து சில தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தீய சக்திகளையும் விலக்கி உங்களை தெளிவாக வாழ வச்சு தாரேன். அதே மாதிரி மூத்த மகன் கடமைக்கு கல்லூரிக்கு செல்வான். ஆனால் கல்வியிலே ஞானத்தை பெறக்கூடிய சக்தி அவனுக்கு குறைவு. அந்த சக்தியை இன்னிருந்து கொடுத்து அவனை கல்வியில் பெரியவனாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. இன்னொரு மகனை சினிமா நடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து அவனை நம்ம உயர்வாக்கிடுவோம். ஒரு குறிப்பிட்ட கல்விக்கு பிறகு கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கூப்பிடுங்க.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு
வேற என்னப்பா வேணும்? இத்தனையும் தந்து உன்னை வெற்றியாக்குதேன். இன்னொரு வீடும் கட்டத்துக்கு வழிவகுத்து தாரேன். உன்னுடைய மனைக்குள் வந்து இறங்கி பூரணமான சக்தி செல்வத்தை கொடுக்குறேன். பார்ப்பாங்க.
எந்திரிச்சு முன்ன தள்ளி வாங்க.
கருப்பசாமிக்கு கல்வியை பெறுவாய். முருகா என்று சொல்வோம். இந்த செல்வ சிறப்போடு கலை உலகத்தில் மிளிர்வாய். கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி வெளிநாடு தொடர்புடைய மகன்.
அரோகரா.
கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 7.75 மாதங்களாக நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் மனக்குழப்பமும் நீ இருக்கிற கம்பெனிக்குள்ளே இருக்குது. ஆனால் உனக்கு நிகராக மற்றொருவளை எடுத்து இப்போ உன்னை வந்து கண்டுக்கிடாமல் நீ போனால் போகட்டும்ங்கிற நிலைமையில வச்சுருக்கிறாங்க. அவங்களா போக சொன்னால் பணம் கேட்கணும், நீயா போனால் பிரச்சனைன்னு விட்டுறலாம்னு சொல்லி அப்படியே மந்திரம் போட்டது மாதிரி பேசி உன் மனசை திருப்பி உன்னை வெளியேற்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். கால் வந்துட்டுவான். இன்னும் 2.75 மாதங்கள் அந்த இடத்தில் பணி செய்வாயாக. அடுத்த ஒரு கம்பெனியில் உனக்கு வேலை போட்டு வெற்றியாக்கி தரேன். புதிய வீடு கட்டி வாழவும் வைக்க. வேறு என்னப்பா வேணும்? செல்வம் கிடைக்கும் கேட்டோம். அதே ராம்நாட்டு பகுதி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள். பையனை பற்றி யாரு? பிள்ளையா? என்ன பிள்ளைப்பா? வாங்க, பையனை பற்றி கால் வந்துட்டு வரலாம்.
தள்ளி தள்ளி வாங்க. இன்னும் பக்கத்தில் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் நான் கருப்பசாமி இருக்கிறேன், என் தங்கை காளியும் இருப்பாள். இப்போ 2.75 ஆண்டுகளாக வீட்டுக்குள்ளே நீ பார்க்குற தொழிலில் இருந்து மன வருத்தமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. உன் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு தொழிலும் அமைஞ்சு இல் வாழ்க்கையும் அமைச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வரலாம். வேற என்னப்பா வேணும்? ரொம்ப எட்டி இருக்கக்கூடாது. என்ன வேணும் வேற? வர வச்சு தாரேன், ஜெயிச்சு வா, நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு கடலூர் பகுதி, கடலூர்,
அரோகரா.
கடலூர் பக்தர்கள், கடலூர்.
கடலூர் திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யாருக்குமா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் நல்ல காலில் விழல நீ
வாங்கக்கா, பக்கத்தில் உட்காருங்க.
வா. அங்காள பரமேஸ்வரி எங்கம்மா இருக்கா? அங்கே போய் கும்பிட்டுருக்கியா? பக்கத்தில் சிவபெருமான் வாரார, சிவன் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா.
வா. உன் பிள்ளையினுடைய அம்சத்தை எடுத்து பார்த்தேன். சனி பகவானுடைய தொல்லை இப்பொழுது 3 ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. உன் பிள்ளை உன்னுடைய சொல்லை மீறக்கூடிய அளவுக்கும் உங்கள் சொல்லுக்கு மாறுபட்ட மனதோடு திருமணத்துக்கு குழப்பமான வார்த்தையையும் சொல்வாள். சொல்லியிருக்காளா? அவள் மனசுக்குள்ள வேற ஒரு பாசம் வளர்ந்திருக்கு என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. கால் வந்துட்டு வா. அந்த பிள்ளையினுடைய மனதை மாற்றணுமா? அவள் இஷ்டப்படி கல்யாணத்தை முடிச்சு வைக்கணுமா?
இல்லை, எங்கள் இஷ்டப்படி.
உங்கள் இஷ்டப்படி கொண்டு வரணும். இந்தா 3 முறை என்னைய பாரு, மாறி விடுவாள். போ. கர்மசாமிக்கு கடலூர் பகுதி தாத்தா பேரன் மகா. கால் வந்துட்டு வரலாம். சொக்கேஸ்வரா சொக்கேஸ்வரா சொக்கேஸ்வரா. நீங்கள் வந்து உட்கார்ந்தோன்ன மாரியம்மன் ஒரு தெய்வம் வருதே, எங்கப்பா இருக்கு?
எங்கள் ஊர்
இருக்கு என்ன? பக்கத்தில் வாங்க. இந்த மகனுக்கு பிறப்பிலேயே இந்த மனநிலைகள் மாற்றப்பட்டிருக்கு. இந்த மனநிலைகள் மாறுமா? அவன் தெளிவான மனிதனாக மலர்வானா அல்லது இறுதி வரை இப்படித்தான் இருப்பானா என்ற ஒரு எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. ஆ சரி, ஓகே. 1.25 ஆண்டில் இவன் தெளிந்த மனம் படைத்தவனாகவும் 4 மனிதர்களைப் போல் பூரணமான அறிவுடையவனாகவும் மலர்வான். பக்கத்தில் வாடா. இந்தா தொழிலும் அமையும், கல்யாணம் அழைத்தான்.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள மாந்திரிகத்தால் செய்வனைகள் நடந்து ஒவ்வொருத்தருக்கும் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு சொத்துக்கள் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கும். அவைகளையெல்லாம் மாற்றி புனிதமாக வாழ வச்சா போதுமில்ல? இந்தா வேற
என் பேரனுக்கு எங்கள் ஊர் கடன்.
தீர்த்து தாரேன், கையில் பணம் கொடுத்துருக்கேன், எல்லாம் வெற்றி ஆயிரும். இந்தாவா கருப்பசாமிக்கு வாமா. அதே கடலூர் எல்லை என்னுடைய சொத்துக்கள் சொந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு காட்டு வந்தவங்க யார்? என்னம்மா சொத்து? ஆ, அதில் என்ன இல்லை டாக்குமெண்ட்டெல்லாம் எதுவும் இருக்கா? எங்கே வச்சுருக்கீங்க டாக்குமெண்ட்டெல்லாம்? காலில் வந்துட்டாங்க. வரலாம்.
உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு நான் போகும்பொழுது மெயின் ரோட்லேருந்து 6 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய சிவாலயம் தெரியுதே, எங்கப்பா இருக்குது? சிவன் கோயில் இருக்கா? சரி. உங்கள் ஊருக்கு உள்ளே போய் பார்த்தேன், முனீஸ்வர சுவாமி அந்த எல்லைக்குள்ளே இருக்கார். இருக்காரா? ஆமாம். அதே மாதிரி அங்கே கருப்பசாமியை எடுத்து வச்சு கும்பிடக்கூடிய ஒரு இடம் இருக்குது அந்த ஊருக்குள்ள. கால் வந்துட்டுவான். கிணத்தடி ஓரம் கண்டிப்பாக முடிச்சிடலாமா? சரி, வரலாம் வாங்க. 3 ஆண்டு காலங்களாக நீங்கள் நடத்தி வரக்கூடிய பிஸ்னஸில் நிறைய லட்சங்கள் பண நஷ்டமும் சில பேர்களால் ஏமாற்றமும் மன வருத்தப்பட்டிருக்கிய. சட்டப்படி சில வழக்குகள் தொடருமோ என்ற ஒரு மனக்குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் அடமானமாகி மீட்ட முடியாத மனநிலைகள் தோன்றுமோ என்ற ஒரு பயமும் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வரலாம் வரலாம். இந்தா ஐப்பசி மாதத்திலிருந்து வருமானம் பெருகும், கடன்கள் தீரும், பிஸ்னஸை தொடர்ந்து வெற்றியாக்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்? அடுத்த உத்தரவில் பிள்ளைங்களை பற்றி பேசுவோம். கருப்பசாமிக்கு சீர்காழி. சீர்காழி சீர்காழி எங்கப்பா இருக்கு?
சீர்காழி பக்தர் வாங்க.
சீர்காழி சீக்கிரம் வாங்க. சீர்காழி சீர்காழி அண்ணாச்சி, சீர்காழியா உங்களுக்கு? சீர்காழி சீர்காழி எந்த இடம்? சீர்காழி railway station. கண்ண முடுங்க. ஊருக்கு போகிறவங்க இடது பக்கம் அம்மன் கோயில் இருக்கா? தாண்டி போகணுன்னு சட்டநாதர் சுவாமி கோயில் இருக்கா? உள்ளே வரலாம். என்னப்பா வேணும்?
பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம்
உன்னுடைய குடும்பத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். 3 பிரிவாக உன்னுடைய குடும்பம் பிரிந்து மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கு. நிறைய கடன்களும் மனவேதனையும் அடைந்து தேவையில்லாத பகைமையை உருவாக்கி குடும்பம் குழப்பமாக இருக்கு. இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர யாரும் செய்வனை மந்திரங்கள் செய்யவில்லை. ஆனாலும் இந்த நிலைகள் மாறுவதற்கு தை மாதம் 20ஆம் தேதி வரை காலங்கள் இருக்குது. எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
நல்லா இருந்தா பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருந்தா.
ஐஸ்வர்யமாக்குதேன். எஸ், ஜெயிக்கலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சிதம்பரம் பகுதி.
ஒரே உத்தரவு சிதம்பரத்தில் இருந்துக்கு யாரு?
சிதம்பரம் பக்தராங்க.
சிதம்பரம்.
சிதம்பரம்.
ஒரே உத்தரவு.
By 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 by.
சிற்றம்பலம் பதிக்கு சென்றேனே. ஒரே உத்தரவு சிதம்பரம். ஏன் அப்படி விழுந்துச்சு வரணும்? நான் உங்களை ஓடி வரவா சொன்னேன், நிதானமாக தானே வர சொன்னேன். சரி, கால் வந்துட்டு வாங்க.
அமைதி அமைதி.
என்ன வேணும்?
இப்போ இந்த படிப்பை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணணும்.
அந்த கல்வி வெற்றிகரமாக நடக்கும். கடல் கடந்து சென்று செல்வா கூட இருப்பான். போதுங்களா? இந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு சாப்பிட்டுட்டு போனோம் ஐயா, பட்னியாக போயிடக்கூடாது. வாங்க. கருப்பசாமிக்கு அப்படியா?
அரோகரா.
விழுப்புரம் இல்லை, விழுப்புரம்.
விழுப்புரம் பக்தராங்க. விழுப்புரம்.
விழுப்புரம் விழுப்புரமா? சாமி, தீராத கடன்களா இருக்கு, என்னைய காப்பாற்றி கொடுங்கன்னு கேட்டது. வாப்பா, கடன்களை வாங்க வாங்க. யாரும் எல்லா பக்தர்களும் புரிஞ்சுக்காங்க. நான் கூப்பிட்டோன்னு நீங்கள் அவசரப்பட்டு ஓடி வருவது, கீழே விழுறது, இந்த பிரச்சனைலாம் எனக்கு பிடிக்காது. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் படபட நம்மளை கூப்பிட்டாருன்னு சொல்லி உங்களை அறியாமல் ஆவேசம் பொங்கி நீங்கள் வாரிய, அதை நான் ஏற்கலை. நிதானமாக வாங்க. கால் வந்துட்டு வாப்பா. திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமாங்க. அப்படி நில்லு காக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 7 வருஷங்களுக்கு முன்னால் உன்னுடைய குடும்பத்தில் பரிதாபமாக இறந்தது யாருப்பா? ஏன்டா இறந்தான்? தப்பு தானடா அது, விதியே தப்பு. பரிதாபமாக போயிட்டானான். அவன் உயிர் உன் வீட்டுக்குள்ள வருதுடா. அதான் ஒன்று நான் கேட்டேன்ப்பா. கால் வந்துட்டுவா. கர்மசாமிக்கு இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போனேன். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் நீங்கள் எடுத்து கும்பிடுவீங்க. ஆனால் அந்த தெய்வம் ஓராண்டு காலமாக எங்கள் வீட்டில் இருக்கா இல்லையாங்கிற சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் வந்துருச்சு. அதுக்கு எங்கள் உறவினர்களும் சில பேர்களும் போட்டி போட்டு எங்களை பேசி அந்த சாமியை கெட்டிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எங்கள் உள்ளத்தில் இருக்குது சாமி. அதிலிருந்து எங்கள் வீட்டுக்குள்ள கஷ்டமும் பண நஷ்டமும் உடல்நிலை சரியில்லாத துயரமும் எங்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தால் அந்த சாமி கெட்ட அவுத்தும் விடணும், எங்கள் வறுமையவும் தீக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டுவாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வரலாம். அதனால் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் மந்திரதந்திர செய்வனைகள் கிடையாது. விதி விளையாடுகிற பொழுது சிறு தெய்வமும் விலகி நிற்கும் என்பது விதியாகும். அந்த தேவதையை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறேன், உங்கள் கடனை தீர்க்கிறேன். வேறு என்னப்பா வேணும்?
பணம் வேலைக்காக பணம் கட்டணும் கொடுத்து
அந்த பணத்தை நான் வாங்கி தருவேன். 6 மாத காலம் அவகாசம்.
பையன் கல்யாண விஷயம்.
கல்யாணத்தை பற்றி இப்போ பேசக்கூடாதுன்னு சாமி சொல்லிட்டாரு. பொறுமையாக இருந்து நான் முடிச்சு தரேன். போயிட்டு வா. வாமா நீ கருப்பசாமிக்கு. பாப்பா நல்லா இருக்கியா? சாமி அடுத்து நான் தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து எனக்கு நிறைய தடங்கல்களும் பிரச்சனையுமா இருக்குது, அதை தீர்த்து தரணும்னு கேட்டது யார்? முன்னால் வந்து நின்னுக்கா. இன்னொருத்தனை காலில் வந்துட்டு வா. என்ன சாமி காற்றுல பூ வச்சு காட்டுறீங்களே, எதுவும் குழப்பம் இருக்கோ? இருக்கும்னு நினைக்கேன், பார்ப்போம். யாருக்குப்பா கல்யாணம்?
பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டா.
உன் சம்மதத்தோட முடிச்சாளா சம்மதிக்காமல் முடிச்சாளா?
சம்மதிக்காம
சம்மதிக்காமல் முடிச்சிட்டான். காற்றுல பூ வச்சது சரிதானே? கால் வந்துட்டு வா. மகாசக்திக்கு அது எப்படி முடியும்? கேட்குற கேள்வி எதப்பானதுலாம் வாங்க. இப்போ என்ன செய்யணும் உங்களுக்கு?
இந்த வாழ்க்கை வேணாம், பிரிச்சு கொடுத்துருங்க சாமி.
அந்த வாழ்க்கை அவா வேணும்னு சொல்கிறாளே.
வேணாம், பங்காளிகளை அசிங்கப்படுத்த மாதிரி
பங்காளிகளுக்காக ஒருத்தியுடைய பாசத்தை அழிப்பது நீதியா? சொல்லுடா.
யாராவது ஒரு உயிர் போவோம், அந்த போயிடும்.
உயிர் அப்படி சொல்லுதியா? அது வந்து இயற்கையெல்லாம்.
வேணாம்,
உன் புருஷனை விட்டு நீ பிரிஞ்சிரு, உன் பிள்ளைய நான் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வைக்கிறேன். என்னடா தம்பி,
ரெண்டு பேரும் உயிரில் ஏதாவது ஒன்று போவோம் ஐயா, பிரிச்சு கொடுத்துருங்க.
நீ வந்து உங்கள் ஆத்தா வீட்டில் போய் இரு, உன் பிள்ளைய உங்கள் அவங்ககிட்ட கொண்டு சேர்த்துறதேன். பதில் சொல்லு. நீ உங்கள் ஆத்தா வீட்டில் போய் இருமா, உன்னை விட்டுட்டு போக சொல்லுடா. உன் மகளை அவள் புருஷனை விட்டு பிரித்து உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். எனக்கு அதுதான் நீதியாக தெரியுது. என்னையா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய? உங்களுக்கு வந்தால் தெரியும். சரிதானா? கால் வந்துட்டாங்க. பேசுறதுக்கு நீதி நல்லா இருக்கு, அனுபவிக்க நல்லா இல்லையே. வா, அந்த விதியில் சுழற்சி இருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்து நீங்களும் சமாதானமாக வேண்டும்.